நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சென்னை தாம்பரத்திற்கு அருகில் அமைந்துள்ள எஸ்ஐவிடி கல்லூரி வளாகத்தில் வேர்ல்டு கராத்தே மாஸ்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் சாதனைக்காக சுமார் 1500 கராத்தே வீரர்களை கொண்டு உலக சாதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வீரர் வீராங்கனைகள் சுமார் 30 நிமிடம் தங்களது சாதனைகளை செய்து காட்டினர். இதில் தமிழகம், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, டெல்லி, உத்தரப்பிரதேஷ், தெலுங்கானா, ஒடிஷா மற்றும் சுமார் 15 மாநிலத்தில் இருந்து வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு குழுவாக கர்நாடகாவில் இருந்து மாஸ்டர் டாக்டர் முருகன் சதீஷ் தலைமையில் 20 வீரர்கள் வீராங்கனைகள் கொண்ட குழு கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வில் நமது நிறுவனத்திற்கு பேட்டி அளித்த டாக்டர் முருகன் சதீஷ், இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதால் கராத்தே வீரர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் விதத்தினால் இருப்பதாக தெரிவித்தார். இதில் சிறப்பாக கர்நாடகாவில் இருந்து கலந்து கொண்ட சென்சை ராஜலட்சுமி, சென்சை கிரீஸ், சென்சை சிவகுமார், சென்சை அமீன்ராஜ், சென்சை சிதானந்தா, சென்சை ஆசிஸ் பிரசாத், சென்சை ரக்ஷித், சென்சை தீக்ஷித் 500 பேர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் முருகன் சதீஷ். நான் வந்து கர்நாடகாவிலேருந்து வரேன். சுமார் கிட்டத்தட்ட இப்போ இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வேர்ல்ட் ரெக்கார்டு ரொம்ப பெரிய லெவல்ல பண்ணியிருக்காங்க வேர்ல்டு கராத்தே மாஸ்டர்ஸ் அசோசியேஷன். அவங்களுக்கு ரொம்ப ஹார்ட்லி thanks சொல்றதுக்கு இஷ்டப்படுறேன். அது கூட வந்து கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 12-13 ஸ்டேட்ல இருந்தும் வந்திருக்காங்க. மிகப்பெரிய world record, Guinness world record உங்களுக்கே தெரியும். இது ரொம்ப பெரிய பெருமையாகவும் ப்ரௌடாகவும் இருக்கு. பார்ட்டிசிபேஷன் பண்ணவங்க எல்லாருங்களுக்கும் கூட நான் கங்க்ராச்சுலேஷன் சொல்றதுக்கு இஷ்டப்படுறேன். அது கூட வந்து எங்களுடைய சீஃப் இன்ஸ்ட்ரக்டர் மிஸ்டர் கிரீஷ் வந்திருக்காரு, சிவகுமார் வந்திருக்காங்க, அப்புறமா ராஜலட்சுமி மேடம் வந்திருக்காங்க, நிறைய மாஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கூட thanks சொல்றேன் இந்த நேரத்தில். இது வந்து இந்தியாவில் இது வந்து ரெண்டாவது முறை. முத முறை ஒரு டைம் அட்டன் பண்ணாங்க. நான் கூட அட்டன் பண்ணி நானும் ரொம்ப பெருமையா இருந்தது எனக்கு. அது கூட வந்து எங்களுடைய சீஃப் இன்ஸ்ட்ரக்டர் கூட இன்னைக்கு அட்டன் பண்ணது எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் ஒரு உற்சாகத்தையும் கொடுக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆர்கனைசிங் டீமுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இது சோசியல் மீடியா மற்ற எல்லாருக்குமே, ஆல் மாஸ்டர்ஸ் எல்லாருக்கும் கூட நான் நன்றி சொல்றேன். இந்த சமயத்துல இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. Thank you all. Jai Hind.